நாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம்.திருவிடைமருதூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். காடுடை சுடலை நீற்றர் கையில் வெண்தலையர் தையல் பாடுடை பூதம் சூழ பரமனார் மருத வைப்பில் தோடுடை கைதையோடு சூழ்கிடங்கதனை சூழ்ந்த ஏடுடை கமல வேலி இடைமருதிடம் கொண்டாரே இடைமருதிடம் கொண்டாரே. முந்தையார் முந்தியுள்ளார் மூவர்க்கும் முதல்வரானார் சந்தியார் சந்தியுள்ளார் தவநெறி தரித்து நின்றார் சிந்தையார் சிந்தையுள்ளார் சிவநெறி அனைத்தும் ஆனார் எந்தையார் எம்பீரானார் இடைமருதிடம் கொண்டாரே இடைமருதிடம் கொண்டாரே. காருடை கொன்றை மாலை கதிர்மணி அரவினோடு நீருடை சடையுள் வைத்த நீதியார் நீதியாய போருடை விடையொன்றேற வல்லார் பொன்னி தின்பால் ஏருடை கமலமோங்கும் இடைமருதிடம் கொண்டாரே இடைமருது இடம் கொண்டாரே. விண்ணினார் விண்ணின் மிக்கார் வேதங்கள் நான்கும் அங்கம் பண்ணினார் பண்ணின் மிக்க பாடலார் பாவம் தீர்க்கும் கண்ணினார் கண்ணின் மிக்க நுதலினார் காமர் காய்ந்த எண்ணினார் எண்ணின் மிக்கார் இடைமருதிடம் கொண்டாரே இடைமருதிடம் கொண்டாரே. வேதங்கள் நான்கும் கொண்டு விண்ணவர் பரவி ஏத்த பூதங்கள் பாடி ஆடல் உடையவன் புனிதன் எந்தை பாதங்கள் பரவி நின்ற பக்தர்கள் தங்கள் மேலை ஏதங்கள் தீர நின்றார் ஏதங்கள் தீர நின்றார் இடைமருதிடம் கொண்டாரே. இடைமருதிடம் கொண்டாரே. பொரியற வரையேலாத்து பூதங்கள் பலவும் சூழ முறிதரு வன்னி கொன்றை முதிசடை மூழ்க வைத்து மறிதரு கங்கை தங்க வைத்தவர் எத்திசையும் எரிதரு பூணல் கொள்வேலி இடைமருதிடம் கொண்டாரே. எரிதரு பூணல் கொள்வேலி இடைத்தருதிடம் கொண்டாரே. இடைமருதிடம் கொண்டாரே. படரொளி சடையின் உள்ளார் பாய்புனல் அரவினோடு சுடரொளி மதியம் வைத்து தூவொளி தோன்றும் எந்தை அடரொளி விடையொன்றேற வல்லவர் அன்பர் தங்கள் இடர வைகெடவு நின்றார் இடைமருதிடம் கொண்டாரே. இடைமருதிடம் கொண்டாரே. கமழ் தரு சடையின் உள்ளார் கடும் புனல் அரவினோடு தவழ் தரு மதியம் வைத்து தன்னடி பலரும் ஏத்த மழுவது வலங்கை ஏந்தி மாதொரு பாகம் ஆகி எழில் தரு பொழில்கள் சூழ்ந்த இடைமருதிடம் கொண்டாரே. இடைமருதிடம் கொண்டாரே. பொன்திகழ் கொன்றை மாலை புது புனல் வன்னி மத்தம் மின்திகழ் சடையில் வைத்து மேதக தோன்றுகின்ற அன்றவர் அலகலாகா அனலெறியாகி நீண்டா இன்றுடன் உலகம் ஏத்த இடைமருதிடம் கொண்டாரே. இடைமருதிடம் கொண்டாரே. மலையுடன் விரவி நின்று மதிலா அரக்கண்ணோக்க தலையுடன் அடர்த்து மீண்டே தலைவனாய் அருள்கள் நல்கி சிலையுடை மலையை வாங்கி திரிபுர மூன்றும் எய்தார் இலையுடை கமல வேலி இடைமருதிடம் கொண்டாரே. இடைமருதிடம் கொண்டாரே. இடைமருதிடம் கொண்டாரே. திருச்சிற்றம்பலம்.